இந்தியாவில் முதல் முதல் விவாகரத்து பெற்ற தம்பதிங்க ருக்மாபாய் ராவத், தாதாஜி பிகாஜி. இந்த தம்பதிங்க தான் முதல் முதல்ல இந்தியாவில் விவாகரத்து பெற்றவங்க. இவங்க ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் விவாகரத்து பெற்றதாக கூறப்படுது. இந்த ருக்மாபாய் ராவத் அவங்க வந்து இருபத்தி ரெண்டு நவம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் மும்பையில் பிறந்தாங்க. இவங்களோட தகப்பனார் ஜனார்த்தனன், தாயார் ஜெயந்தி பாய். இவங்க ரெண்டு பேருக்கு ஒரே மகளாக பிறந்தவங்க இவங்க. இவங்களுக்கு எட்டு வயசாக இருக்கும்போது இவங்களுடைய தகப்பனார் வந்து காலமாயிட்டார். அதுக்கப்புறம் இவங்களுக்கு பதினோரு வயது இருக்கும்போது பத்தொம்போது வயது கொண்ட தாதாஜி பிகாஜி அப்படின்றவருக்கு வந்து இவருக்கு திருமணம் செய்யப்பட்டது. இவங்க வந்து சிறு வயசுன்றனால சாதாரணமாக இவர் விருப்பத்தின் பேரில் இல்லாமல் இவருக்கு வந்து திருமணம் செய்யப்பட்டது. இவங்க ருக்மாபாய் வளர்ந்த அப்புறம் வந்து இவங்க அந்த திருமணத்தை மறுத்தாங்க. தாதாஜி பிகாஜி அவர் வீட்டில் வந்து இவரை வலுக்கட்டாயமாக வந்து வாழ சொல்லி நிறைய பேர் வற்புறுத்தியும் இவர் வந்து கணவர் வீட்டுக்கு போய் வாழ மறுத்துட்டாங்க. இது தொடர்பாக இவங்க அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து இவங்க வந்து வழக்கு பதிவு தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கை நடத்தின ருக்மாபாய் அவங்க தரப்பு வந்து அவங்க தோற்றார்கள், தோல்வியுற்றார்கள் இந்த வழக்கில். அதனால் ருக்மாபாய் அவங்க வந்து வழக்கை இழந்தாங்க. இது தொடர்பாக ருக்மாபாய் அவங்க வந்து அந்த டைமில் இருந்த விக்டோரியா மகாராணி அவங்களுக்கு வந்து இவங்க ஒரு கோரிக்கையை வச்சு விக்டோரியா மகாராணி அவங்க வந்து கோர்ட்டில் வழங்கப்பட்ட தீர்ப்பை ரத்து செய்ததாகவும், அதன் பிறகு ருக்மாபாய் ராவத் அவங்களுக்கும் தாதாஜி பிகாஜி அவருக்குமான திருமணத்தை கலைத்ததாகவும், விக்டோரியா மகாராணி அவங்க வந்து திருமணத்தை கலைத்ததாகவும் கூறப்படுது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் தாதாஜி பிகாஜி அவர் வந்து இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி வந்து திருமணத்தை கலைக்க ஒப்புக்கொண்டார் அப்படின்னு ஒரு அறிக்கை கூறப்படுது. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த திருமண முறிவு ஏற்படுது. இந்த திருமண முறிவு ஏற்பட்ட பிறகு ருக்மாபாய் அவங்க வந்து அவங்க மேற்கொண்டு படிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து அதுக்கு முன்னாடியே ருக்மாபாய் அவங்களுக்கு கல்யாணம் ஆன அப்புறம் வந்து அவங்களோட தாயார் ஜெயந்தி பாய் அவங்க வந்து சகாராம் அர்ஜுனன் அப்படின்ற ஒரு மருத்துவரை மறுமணம் செஞ்சுக்கிறாங்க இவங்களுடைய தாயார். அந்த அவர் வந்து இவங்களுக்கு வந்து வளர்ப்பு தகப்பனாராக அமைகிறாரு. அவர் வந்து ருக்மாபாய் அவங்களுக்கு வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு அவர் உதவி செஞ்சுருக்கிறார். இந்த சூழ்நிலையில் முதல் முறையாக ஒரு முதல் பெண்மணியாக இவங்க வந்து லண்டனுக்கு போய் லண்டனில் London School of Medicine and Pharmacy அந்த கல்லூரியில் இவங்க வந்து மருத்துவத்துக்கான பட்டப்படிப்பை படிச்சுட்டு இவங்க வந்து இந்தியாவுக்கு திரும்புகிறாங்க. இவங்க தான் முதல் பெண்மணி வெஸ்டர்ன் மெடிசனை இந்தியாவிலிருந்து படிச்சுட்டு வந்த முதல் பெண்மணி ஆவாங்க. ருக்மாபாய் அவங்க வந்து ராஜ்கோட்டில் இருக்கிற மகளிர் மருத்துவமனையில் இவங்க பணியாற்றினாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் இவங்க வந்து ஓய்வு பெறுறாங்க, ரிட்டையர் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் நுரையீரல் புற்றுநோய் காரணமாக ருக்மாபாய் ரவாத் அவங்க வந்து காலமானாங்க. இவங்க தான் வந்து முதல் முதல்ல டைவர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணவங்க, முதல் டைவர்ஸ் வானவங்க இந்தியாவில். இப்போது டைவர்ஸ் வந்து இந்தியாவில் அதிகமாகிடுச்சுன்னே சொல்லலாம். இப்போ டைவர்ஸை பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்கன்னா அதுக்கு முன்னாடியே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரிவு ஏற்பட்டிருக்குது, அதனால தான் அதுக்கப்புறம் அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. அந்த பிரிவு ஏற்படும் போது ஒரு ஆண் வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாருன்னா அதுக்கு முன்னாடியே வந்து அந்த பெண்ணை வந்து எப்படியும் அவர் வீட்டில் வச்சுக்கிறது இல்லை, அவர் வந்து துரத்திடுறாரு. இது வந்து பெண் வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க, பிரிகிறாங்க அப்படின்னா அந்த பெண் வந்து அந்த ஆணை பிரிஞ்சு டைவர்ஸ்க்கு முன்னாடியே அவர் வீட்டில் இருந்து அவங்க வெளியேறிடுறாங்க. இந்த சூழ்நிலை அவங்க அப்போவே அந்த காலகட்டத்திலே பிரிஞ்சிடுறாங்க. இப்போ டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணும்போது கோர்ட்டில் வந்து நீங்கள் டைவர்ஸ் வந்து பண்ணுறதுக்கு இது இல்லை, நாங்கள் டைவர்ஸ் தர மாட்டோம், நீங்கள் சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஜட்ஜோட தீர்ப்பை ஏற்றுன்னு இவங்க உடனே ஓகே ஜட்ஜே சொல்லிட்டாரு அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் திருப்பி சேர்ந்து வாழ்வாங்களான்னா கிடையாது. திருப்பி டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண வந்து அப்பீலுக்கு போகிறாங்க. ஆக மொத்தத்தில் அவர் வந்து கோர்ட்டு சொன்னாலும் ஜட்ஜு சொன்னாலும் அவங்க வந்து பிரியணும்னு நினைக்கிறவங்க வந்து சேர்ந்து வாழறதில்லை. இது தொடர்ந்து போகும்போது சுப்ரீம் கோர்ட் வரலும் போய் கூட அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இருபது வருஷமாக நீங்கள் சேரலை, முப்பது வருஷமாக சேரலை, அதனால் நாங்கள் வந்து டைவர்ஸ் தரோன்ட்டு அதுக்கப்புறம் டைவர்ஸ் கொடுக்குறாங்க. அதே தானே பிரிகிறன்றவங்க வந்து ஆரம்பத்திலே வீட்டு விட்டு வெளியேறினவங்களோ இல்லை வீட்டு விட்டு துரத்துனவங்களோ அவங்க முதல்ல வேணான்ற முடிவுக்கு தான் இது பண்ணுறாங்க. அப்போது இந்த டைவர்ஸ்ன்றது எதை நோக்கி பயணிக்குதுன்றது என்ன மாதிரி ஒரு சாமானியான ஆணுக்கு புரியல. இவங்க வந்து ஒரு சொத்து, அந்த சொத்துக்கான உரிமையிலேருந்து எல்லாம் அறுந்து போயிடும் அப்படின்றதுனா ஒரு சொத்தை வந்து இவங்க மனைவி இருக்கும் போதே இவங்க வந்து கோயிலுக்கும் எழுதி வைக்கலாம், இல்லை யாருன்னா பிடிச்சவங்களுக்கும் எழுதி வைக்கலாம், யாருக்குன்னா எழுதி வைக்கலாம். அப்படின்னும் போது இந்த டைவர்ஸ்ன்றது சொத்தை வந்து அவங்களுக்கு போகக்கூடாதுன்ற கண்ணோட்டத்தில் செய்யப்படுதானா அதுக்கும் வாய்ப்பு குறைவான விஷயம் இது. அதே மாதிரி ஒரு இருபது வருஷம், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் வாழ்ந்த கூட டைவர்ஸ் பண்ணுறாங்க. அப்படி டைவர்ஸ் பண்ணும் போது மன முறிவு ஏற்படும் போது இவங்க வந்து ஓகே இன்னிலேருந்து நீங்கள் மனைவியே கிடையாது, நீங்கள் வந்து ஒரு கணவரே கிடையாது அப்படின்ற முடிவை வந்து சட்ட ரீதியாக கொடுக்கப்படுது. அப்போது ஒரு இருபது வருஷம் வாழ்ந்து முப்பது வருஷம் வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி எல்லாம் ஆன அப்புறம் இப்போது நீங்கள் மனைவியே கிடையாது அப்படின்னும் போது அவங்க வந்து டைம் மிஷினில் பின்னாடி போன மாதிரி அவங்க ஒரு கன்னி ஆகிடுவாங்களா அப்படின்னா கிடையாது. அது எப்படி அவ்வளோ நாள் வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று அவனை கல்யாணம் பண்ணி அந்த குடும்பத்துக்கோசரம் உழைச்சி, இப்போ வந்து பெண்கள் பார்த்திங்கன்னா இப்போ வேலைக்கு போகிறாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து வேலைக்கு போகிறதில்ல. இப்போ நிறைய பெண்கள் வந்து வேலைக்கு போகிறதில்ல. அதுக்கு காரணம் கணவனோட கட்டுப்பாடில் வேலைக்கு போவாங்கன்னா வேலைக்கு போகிறதில்ல. அந்த குடும்பத்துக்கோசரம் அவங்க எல்லாமே உழைக்கிறாங்க, அவ்வளோ தியாகம் பண்ணுறாங்க. அப்படி ஒரு இருபது வருஷமாக அவங்க மனைவியாகவும் அவங்களோட வாழ்க்கையில் பெரிய பகுதியை வந்து அவங்களோட இளமையும் அவங்களோட வலுவும் அவங்களோட கஷ்டத்தையும் எல்லாமே கணவன் வீட்டுக்கு தந்து விடும்போது இது எல்லாம் முடிஞ்சு பிள்ளைகளை பெற்று அந்த பிள்ளைகளை வளர்த்து எல்லாமே முடிஞ்சு ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் கழித்து பிள்ளைகளை கல்யாணம் பண்ண அப்புறம் கூட டைவர்ஸ், இப்போ வந்து நீங்கள் அவருடைய மனைவி கிடையாது அப்படின்னா அவங்க திருப்பி பழைய கன்னியாக மாறிடுவாங்களா? இல்லை, அவங்க வாழ்ந்த வாழ்க்கை மொத்தம் அந்த மனைவின்ற ஸ்தானத்தில் தான் வாராங்க. அப்போது விவாகரத்துன்னு ஆயிடுச்சுன்னா அதனால் எப்படி அவங்க மனைவியே இல்லாமல் போயிடுவாங்க, சுத்தமாக அவங்க உறவே அறுந்து போயிடுன்னு சொல்லப்படுது. இது மாதிரி விஷயம் வந்து என்ன மாதிரி சாமானிய ஆளுக்கு வந்து புரியாமல் இருக்கலாம். இன்றைக்கி காலகட்டத்தில் நான் கே சொல்கிறது என்னென்னா, இப்போது வந்து கோர்ட்டில் வந்து டைவர்ஸ் இல்லை, சேர்ந்து நீங்கள் வாழ்ந்தாகணும் அப்படின்னா ஓகே ஜட்ஜே சொல்லிட்டாரு, நாம் வந்து டைவர்ஸ் கிடையாது, நம்ம சேர்ந்து வாங்கணும், இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்களா அப்படின்றதும் புரியல. இல்லை நீங்கள் டைவர்ஸ் பிரிஞ்சிருங்க அப்படின்னா நாளைக்கு வந்து இப்போ பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்து ஒரு டைவர்ஸே பண்ணிட்டாங்க கோர்ட்டில். பண்ண அப்புறம் அந்த பெண்மணிக்கு வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு கவர்மெண்ட் வேலை கிடச்சிடுச்சு. அந்த பெண்மணிக்கு அந்த கவர்மெண்ட் வேலை கிடைச்ச உடனே உடனே என்ன பண்ணாங்க, அவங்க வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து கோர்ட்டில் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, சேர்ந்து வாழவே கூடாது அப்படின்னும் இங்கே இல்லை. நான் கேட்கறது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த டைவர்ஸ்ன்றது இங்கே இந்தியாவுக்கு தேவையா? இந்த டைவர்ஸ்ன்றது வந்து வெள்ளைக்காரர் பீரியட்லேருந்து தான் நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு. அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாம் சேர்ந்தே வாழ்ந்தாங்களா அப்படின்னா பிரிஞ்சு வாரவங்க அவங்க வந்து துரத்திட்டாங்க, இல்லை விருப்பப்படாமல் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க வந்து பிரிஞ்சிடுறாங்க, வாழ முடியறதில்ல. இது தனியாக ஒரு டைவர்ஸ்ன்னு சட்ட ரீதியாக அது மன உளைச்சலாக அவங்க போயிட்டு போராடுறதும் இதுவும் இதுக்கான உண்மையான பயன் என்னன்ட்டு எனக்கு புரியல. நீங்கள் வந்து இந்த காலத்தில் டைவர்ஸ் தேவையா இல்லை தேவையில்லையா அப்படின்ட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்கள் வந்து என்னோட நான் சொன்ன விஷயத்தோட இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.